Chennai Kilambakkam ரயில் நிலையம் மே மாதத்திற்குள் பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டுவரப்படும் என்று இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் சேகர்பாபு தெரிவித்துள்ளார். கரூரில் அமைச்சர் செந்தில் பாலாஜியின் நண்பர்களின் வீடுகளில் 10க்கும் மேற்பட்ட அமலாக்கத்துறையினர் இன்று காலையில் இருந்து சோதனை நடத்தி வருவதாக தகவல் வெளியாகியுள்ளது. இதன்படி கரூரில் உள்ள அரசு ஒப்பந்ததாரர் சங்கர் ஆனந்த் வீட்டில் கேரள மாநிலத்தைச் சேர்ந்த அமலாக்கத்துறை அதிகாரிகள் சோதனையில் ஈடுபட்டுள்ளனர். 2023ஆம் ஆண்டு ஏற்கனவே அங்கு சோதனை நடைபெற்ற நிலையில் மீண்டும் சோதனை நடைபெறுகிறது. இது தவிர ராயனூர் பகுதியில் அமைந்துள்ள கொங்கு மெஸ் மணி என்பவர் வீடு, கோதை நகர் பகுதியில் அமைந்துள்ள சக்தி மெஸ் கார்த்தி வீடு உள்ளிட்ட 3 இடங்களிலும் அமலாக்கத்துறை அதிகாரிகள் சோதனையில் ஈடுபட்டுள்ளனர். சென்னை மாநகராட்சியின் கட்டிட கழிவுகளை அகற்றும் வகையில் கூடுதலாக டிப்பர் லாரிகள், மினி லாரிகள், ஜேசிபி வாகனங்கள், பாப்காட் வாகனங்கள் உள்ளிட்ட 57 புதிய வாகனங்களை மேயர் ஆர். பிரியா ரிப்பன் கட்டட வளாகத்தில் கொடியசைத்து தொடங்கி வைத்தார். அறுபடை வீடு ஆன்மீக பயணம் மூலம் 2022 மூத்த குடிமக்கள் பயன்பெற்றுள்ளனர் என்று அறநிலையத்துறை அமைச்சர் சேகர்பாபு தெரிவித்துள்ளார். வீர் சாவர்கர் குறித்து அவதூறு பேசிய வழக்கில் ஆஜராகாத காங்கிரஸ் எம்பி ராகுல் காந்திக்கு 200 ரூபாய் அபராதம் விதித்து லக்னோ நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. அமெரிக்காவில் தெலுங்கானாவைச் சேர்ந்த 26 வயது மாணவன் குண்டு காயங்களுடன் மர்மமான முறையில் உயிரிழந்து கிடந்த சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. யமுனை நதியில் இருந்து 10 நாட்களில் 13 லட்சம் கிலோ குப்பை அகற்றப்பட்டுள்ளதாக டெல்லி நீர்ப்பாசனம் மற்றும் வெள்ள கட்டுப்பாட்டுத்துறை அமைச்சர் பர்வேஷ் வர்மா கூறியுள்ளார். மகாராஷ்டிர மாநிலத்தில் முகலாய ஆட்சியாளர் அவுரங்கசீப்பை புகழ்ந்து பேசிய சமாஜ்வாதி எம்எல்ஏ அபு அசிம் அஸ்மி பட்ஜெட் கூட்டத்தொடர் முழுவதும் சஸ்பெண்ட் செய்யப்பட்டுள்ளார். துபாயில் இருந்து பெங்களூருக்கு 12.56 கோடி ரூபாய் மதிப்பிலான 15 கிலோ தங்கக்கட்டிகள் கடத்திய வழக்கில் கைதான நடிகை ரன்யா ராவ் வீட்டில் இருந்து 5 கோடி ரூபாய் மதிப்பிலான நகைகள் மற்றும் ரொக்கம் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளன. இவர் தனது உடம்பில் தங்கக்கட்டிகளை ஒட்டி கடத்தியதும் அம்பலமாகியுள்ளது. அவரிடமிருந்து மொத்தம் 17.29 கோடி ரூபாய் மதிப்பிலான தங்கம் மற்றும் ரொக்கம் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளன. அதிக சொத்து வைத்திருக்கும் இந்தியர்களின் எண்ணிக்கை 2028ஆம் ஆண்டு 9.5% அதிகரிக்கும் என்று சர்வதேச ஆய்வு நிறுவனம் ஒன்று கூறியுள்ளது. ஆந்திராவில் உள்ள பல்கலைக்கழகங்களில் பல மொழி கற்பிக்கும் மையங்களை ஏற்படுத்துவது குறித்து தீவிரமாக ஆலோசித்து வருவதாக டெல்லி சென்றுள்ள அம்மாநில முதலமைச்சர் சந்திரபாபு நாயுடு தெரிவித்துள்ளார்.
கேம்பிரிட்ஜ் பல்கலைக்கழகத்திலும் இம்பீரியல் கல்லூரியிலும் தோல்வியடைந்த ராஜீவ்காந்தி பிரதமராக பதவியேற்றது ஆச்சரியத்தை கொடுத்தது என்று காங்கிரஸ் மூத்த தலைவரான மணிசங்கர் ஐயர் கூறியுள்ளார். காங்கிரஸ் மூத்த தலைவரும் முன்னாள் மத்திய அமைச்சருமான மணிசங்கர் ஐயர் சர்ச்சைக்கு சொந்தக்காரர். அவர் அவ்வப்போது தெரிவிக்கும் கருத்துக்கள் காங்கிரசிற்கு எதிராகவே திரும்புவது வாடிக்கையானது. இதையடுத்து கட்சித் தலைவர்கள் அவரை கண்டித்துள்ளனர். தற்போது கட்சியிலும் எந்த பதவியிலும் இல்லாத அவர் அடிக்கடி பேட்டி கொடுத்து வருகிறார். உத்தரகண்ட் மாநிலத்தில் உள்ள டேராடூனில் உள்ள சர்வதேச புகழ்பெற்ற டூன் பள்ளியில் மணிசங்கர் ஐயரும் ராஜீவ்காந்தியும் கிளாஸ்மேட்ஸ், ஒரே வகுப்பில் படித்தவர்கள், நீண்ட காலமாக நெருக்கமான நண்பர்கள். தற்போது ராஜீவ் குறித்து மணிசங்கர் ஐயர் அளித்த பேட்டியை வைத்து காங்கிரஸை பாஜக விமர்சித்து வருகிறது. டெல்லி முன்னாள் முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு அளிக்கப்பட்ட பலத்த பாதுகாப்பு, அவரது காருக்கு பின்னால் சென்ற சொகுசு கார்கள், ஆம்புலன்ஸ்கள், தீயணைப்பு வாகனங்கள் சென்றதற்கு பாஜக, காங்கிரஸ் உள்ளிட்ட எதிர்க்கட்சிகள் கண்டனம் தெரிவித்துள்ளன. கனடா பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ அதிகாரத்தில் நீடிக்க வர்த்தக போரை பயன்படுத்த முயற்சிக்கிறார் என்று அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். வங்கதேச முன்னாள் பிரதமர் ஷேக் ஹசீனாவை நாடு கடத்த கோரி இந்தியாவிடம் கோரிக்கை விடுத்துள்ளோம், ஆனால் இதுவரை பதில் கிடைக்கவில்லை என்று முகமது யூனுஸ் கூறியுள்ளார். பீகாரில் பாட்னா பல்கலைக்கழக வளாகத்தில் பொருளாதாரத்துறை பகுதியில் நூலகத்திற்கு வெளியே திடீரென குண்டுவெடிப்பு ஏற்பட்டது. இதனை பார்த்ததும் அந்த பகுதியில் இருந்த மாணவர்கள் அலறி அடித்தபடி தப்பியோடினர். இதில் பக்கத்தில் நின்றிருந்த சொகுசு காரின் ஜன்னல் கண்ணாடிகள் உடைந்து நொறுங்கின. நூலகத்தின் ஜன்னல் கண்ணாடிகளும் நொறுங்கி விழுந்தன. பிரிட்டனுக்கு பயணம் மேற்கொண்டுள்ள வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் மீது காலிஸ்தான் ஆதரவாளர்கள் தாக்குதல் நடத்த முயற்சி செய்துள்ளனர். மேலும் இந்திய தேசிய கொடியை அமைச்சர் முன்னிலையில் கிழித்ததால் பரபரப்பு ஏற்பட்டது. பிரிட்டன், அயர்லாந்து ஆகிய நாடுகளுக்கு அமைச்சர் ஜெய்சங்கர் 6 நாட்கள் அரசுமுறை பயணம் மேற்கொண்டுள்ளார். தமிழகத்தில் 5 கோவில்களுக்கு கோவில் நிதி மூலம் திருமண மண்டபம் அமைக்கும் அரசாணைக்கு எதிரான வழக்கில் தமிழக அரசுக்கு நோட்டீஸ் அனுப்ப உயர்நீதிமன்ற மதுரை கிளை உத்தரவிட்டுள்ளது. மதுரை மாவட்டம் எழுமலை ராம ரவிக்குமார் தாக்கல் செய்த பொதுநல மனுவில் பழனி தண்டாயுதபாணி சுவாமி கோவிலின் உப கோவிலான வாகீஸ்வரர் கோவில், திண்டுக்கல் காளகத்தீஸ்வரர் அபிராமி அம்மன் கோவில் உள்ளிட்ட 5 கோவில்களுக்கு சொந்தமான இடங்களில் 22 கோடியே 20 லட்சத்தில் திருமண மண்டபங்கள் அமைக்க தமிழக அறநிலையத்துறை 2023ஆம் ஆண்டு மார்ச் 3ஆம் தேதி அரசாணை வெளியிட்டது. இந்த பணியை அந்தந்த கோவில் நிதி மூலம் மேற்கொள்ள அனுமதிக்கப்பட்டுள்ளது. திண்டுக்கல் காளகத்தீஸ்வரர் அபிராமி அம்மன் கோவிலுக்கு சொந்தமான இடத்தில் திருமண மண்டபம் அமைக்கப்படுகிறது.
மாநகராட்சியிடம் கட்டட அனுமதி பெறவில்லை. அறநிலையத்துறை சட்டப்படி கோவில் நிதியை பயன்படுத்தலாம். இதற்கு முரணாக திருமண மண்டபம் அறநிலையத்துறை சட்டப்படி நலிவடைந்த கோவில்களில் அறப்பணி மேற்கொள்ள அந்த கோவில் நிதியை பயன்படுத்தலாம். இந்து மதத்தை பரப்ப மற்றும் கல்வி நிறுவனங்கள், ஆதரவற்றோர் இல்லங்கள், மருத்துவமனைகள் துவக்க கோவில் நிதியை பயன்படுத்தலாம். இதற்கு முரணாக திருமண மண்டபம் அமைக்க பயன்படுத்துவது விதி மீறலாகும். அரசாணையை ரத்து செய்ய வேண்டும் என்று அந்த மனுவில் குறிப்பிட்டிருந்தார். நீதிபதிகள் ஜே. நிஷா பானு, எஸ். ஸ்ரீமதி அமர்வு அறநிலையத்துறை செயலர், கமிஷனர், காளகத்தீஸ்வரர் அபிராமி அம்மன் கோவில் செயல் அலுவலருக்கு நோட்டீஸ் அனுப்ப உத்தரவிட்டு ஏப்ரல் 2ஆம் தேதிக்கு இந்த வழக்கை ஒத்திவைத்தார்.